ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் commodity பேக்கில் குறிப்பாக crudeoil big picture and intraday ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம வரைபடம் மூலமாக பார்க்குறோம். அந்த வகையில் வந்து டெய்லி சார்ட். ஸோ இப்போ crudeoil டெய்லி சார்ட்டை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இறக்கத்திற்கு பின்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு அந்த முக்கியமான அந்த எல்லையை தக்க வைத்துக் கொள்கிறது. தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வர எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லை தான். இந்த 3440, 3430 இந்த எல்லை தான் இந்த ஏற்றத்திற்கு பிறகு முன்னாடி தடைநிலையாக இருந்தது, இப்போது ஆதரவாக மாறி இருக்கிறது. இந்த எல்லை தற்போது தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த எல்லை இன்றும் தக்க வைக்கப்படுமா அப்படின்றத நம்ம intraday வரைபடம் மூலமாக பார்க்கலாம். பாவலி சார்ட்டுக்கு மாறிட்டோம். இந்த சார்ட்ல பார்க்கும் பொழுது இப்போது இந்த ஏற்றத்தின் இறக்கம், இது ஒரு புல் பேக் ரேலி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த புல் பேக் ரேலி அப்படின்றது எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேணும். அதுக்கான முக்கியமான ஒரு ஆதரவு கூட நான் வரைஞ்சிருக்கிறேன். support எல்லையாக இப்போ 3440 அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, 40 என்பது முக்கியமான ஒரு ஆதரவு நிலையாக இருக்கிறது. இந்த 3440 என்ற எல்லை தக்க வைக்கப்பட்டால் மீண்டும் ரீபவுண்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது உடைக்கப்பட்டால் பெரும் இறக்கம் வரலாம். மேல தடைநிலையாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா 3480. இந்த ரெண்டு எல்லைக்குள்ளதான் இப்போ வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. 3440 80. அதை உங்களுக்காக நான் மார்க் பண்றேன். 3440 என்பது ஆதரவாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். மேல resistance ஆக 3480 எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை வைத்து வியாபாரம் செய்யலாம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.